ஸ்ரீகாந்துக்கு வந்து பத்து லட்சம் சம்பளம் பாக்கி இருக்கு போல. அந்த சம்பளத்தை வந்து srikanth ஒவ்வொரு தடவையும் பிரசாத்திட்ட கேட்கும்போது பிரசாத் வந்து ஸ்ரீகாந்தை வந்து அழைத்து பார்ட்டிக்கு கூப்பிட்டு ட்ரக்ஸ் ஏதாவது கொக்கைன் வந்து கொடுத்துருக்குறார். நான் வந்து முழுமையாக வந்து இந்த ட்ரக்ஸுக்கு வந்து அடிமையாயிட்டேன், எனக்கு கொக்கைன் இல்லாமல் இருக்கவே முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் நானே வந்து பிரசாத்தை தொடர்பு கொண்டு எனக்கு எப்படியாவது ட்ரக்ஸ் வாங்கி கொடுங்கன்ட்டு பல நேரங்களில் கேட்டு, ஸோ இந்த இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ரக்ஸை வாங்கும்போது பிரசாத்துக்கு வந்து srikanth வந்து ஜிபேயில் பணம் அனுப்பிச்சிருக்காரு. வேற ஒரு குரூப் அங்கே தண்ணி அடிக்க வந்தவங்களோட பெரிய பிரச்சனை ஆயிடுது, கலாட்டாயிருது, கைகலப்பாயிருது. ஸோ அந்த கைகலப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து ஒரு பீர் பாட்டிலை எடுத்து எதிர் எதிராக எதிர்க்கில் இருக்கிற ஒருத்தரை வந்து மண்டையை உடைச்சிட்றார். டேப் பண்ணது, விசாரணை பண்ணதுலாம் srikanth உண்மையிலுமே ட்ரக்ஸ் வாங்குறாரு, srikanth உண்மையிலுமே ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுறாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வந்து srikanth வந்து நேற்று காலையில் எட்டு மணிக்கு போலீஸ் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. ஒரு தயாரிப்பாளர் தீங்கிரைன்னு ஒரு படத்தை வந்து ஸ்ரீகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு சம்பள பாக்கி இருக்குது. அந்த சம்பள பாக்கியை வந்து srikanth அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்கும்போது அந்த தயாரிப்பாளர் என்ன செய்கிறாருன்னா, சம்பளத்தை கொடுக்க முடியாதோ இல்லை கொடுக்கக்கூடாதோ அந்த எண்ணத்தில் வந்து ஸ்ரீகாந்தை வந்து இந்த பப்பு பார்ட்டி இதுக்கெல்லாம் வர வச்சு, அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து இதில் யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியில் வரும். அதுவும் போதைக்கு அடிமையாயிட்டா தங்களோட வாழ்க்கையை அழிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை ஸ்ரீகாந்துக்கு வந்ததுக்கு அவர் வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையானது தான். அவரே அந்த வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movie producer Balaji Prabhu sir தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரண்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர் srikanth அவர்கள் வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணி அரெஸ்ட் ஆயிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா srikanth வந்து போலீஸ் விசாரணை கூப்பிட்டு போயிருக்காங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில். அங்கே வச்சு விசாரிச்சுட்டு srikanth வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காரு, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல். சினிமா வட்டாரத்தில் நிறைய பேர் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம கரெக்டாக யார் என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் வந்து சினிமாவில் வந்து இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரம் இப்போ இருக்குது, தமிழ் சினிமாலையும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் srikanth ஒரு முக்கிய நடிகர், அவரை வந்து இப்போ இந்த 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 வழக்கில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. இது இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல பேர் வந்து இந்த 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 வளையத்துக்குள்ளே சிக்குவாங்க. முக்கியமான திரை பிரபலங்கள் வந்து இன்னும் பல பேர் வந்து இந்த வளையத்துக்குள்ளே சிக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. போக விசாரணை போக போக தான் இது என்ன நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ ஸ்ரீகாந்தை எப்படி வந்து கார்னர் பண்ணாங்க, ஸ்ரீகாந்தை எப்படி வந்து கரெக்டாக வந்து போலீஸ் வந்து பிடிச்சாங்க அப்படின்னா, ஸ்ரீகாந்தை வைத்து பிரதாப்ங்கிறவர் வந்து ஒரு படம் தயாரிக்கிறார், தீங்கிரை அப்படின்னு ஒரு படம் தயாரிக்கிறார். அந்த தீங்கிரை படத்துக்கு வந்து srikanthுக்கு வந்து பத்து லட்சம் சம்பளம் பாக்கி இருக்கு போல. அந்த சம்பளத்தை வந்து srikanth ஒவ்வொரு தடவையும் பிரசாத்திட்ட கேட்கும்போது பிரசாத் வந்து srikanthை வந்து அழைத்து பார்ட்டிக்கு கூப்பிட்டு ட்ரக்ஸ் ஏதாவது கொக்கைன் வந்து கொடுத்துருக்கிறார். கொக்கைன் பயன்படுத்த சொல்லியிருக்கிறார். ஒன்று ரெண்டு தடவை இதே மாதிரி சம்பளம் கேட்கும்போது தொடர்ந்து கூப்பிட்டு கொக்கைன் பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருக்கிறார். கொக்கைனை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால srikanthுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொக்கைன் ஒவ்வொரு தடவையும் சம்பளம் கேட்கும்போது கொக்கைன் கொடுக்குறார். யார்? பிரசாத் வந்து கொக்கைன் கொடுக்குறார், srikanth வந்து அதை பயன்படுத்துகிறார். இப்படியே பார்த்தீங்கன்னா சம்பளம் கேட்கும் போதெல்லாம் வந்து srikanthுக்கு வந்து கொக்கைன் கொடுத்து சம்பளம் கொடுக்காம ஏமாத்திட்டே வந்திருக்கிறார். யார்? பிரசாத். இவர் இது வந்து srikanthே இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. சம்பளம் கேட்கும் போதெல்லாம் வந்து சம்பளத்தை கொடுக்காம எனக்கு வந்து கொக்கைனை கொடுத்து இந்த பழக்கத்துக்கு எனக்கு அடிமையாக்கி விட்டுட்டார் பிரசாத் அப்படின்னு சொல்லி srikanth சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அது ஒரு இந்த பழக்கத்தை முழுக்க முழுக்க வந்து பிரசாத் தான் எனக்கு பழக்கி விட்டார் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் srikanthே பார்த்தீங்கன்னா அதுக்கு முழுமையாக அடிக்ட் ஆயிட்டார். அதையும் வந்து srikanthே சொல்லியிருக்காரு, நான் வந்து முழுமையாக வந்து இந்த ட்ரக்ஸுக்கு வந்து அடிமையாயிட்டேன், எனக்கு கொக்கைன் இல்லாமல் இருக்கவே முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் நானே வந்து பிரசாத்தை தொடர்பு கொண்டு எனக்கு எப்படியாவது ட்ரக்ஸ் வாங்கி கொடுங்கன்ட்டு பல நேரங்களில் கேட்டு வாங்கி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் எனக்கு எப்படியாவது ஜாமீன் கொடுங்க, நான் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன் அப்படிங்கிறத வந்து srikanth வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது போதை வழக்காக இருக்கிறதுனால இந்த வழக்கில் வந்து srikanthுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. நேற்றுக்கு தான் அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. எப்படி கைது பண்ணியிருக்கிறாங்கன்னா அவருடைய ரத்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து srikanth வந்து கொக்கைன் பயன்படுத்தினது வந்து உறுதியாயிருக்கு. ஸோ srikanthை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இது இது மட்டுமே இந்த கைது காரணமா அப்படின்னா போலீஸ் வந்து srikanth இந்த ட்ரக்ஸை வாங்கி இன்னும் சில நண்பர்களுக்கு, அதாவது சினிமா தொடர்புடைய இன்னும் சில நண்பர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார், சப்ளை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு போலீஸ் நினைக்கிறாங்க. அது காரணம்னா அதுக்கு தகுந்த ஆதாரங்கள் போலீஸ் கிட்ட கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ரக்ஸை வாங்கும்போது பிரசாத்துக்கு வந்து srikanth வந்து ஜிபேல பணம் அனுப்பிச்சிருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரமாக இருக்கிறதுனால இதை வச்சு தான் இப்போ வந்து srikanthை கைது பண்ணி வந்து புழல் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தில் இந்த பிரசாத் யார் அப்படின்னு சொன்னால், இந்த பிரசாத் பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம்கே ஐடி விங்கில் ஒரு முக்கிய பிரபலம். இன்னைக்கு வந்து அவர் வந்து ஏடிஎம்கேலேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவர் இப்போ அந்த பொறுப்பில் இல்லை. இவர் வந்து இந்த மாதம் பதினேழாம் தேதி நுங்கம்பாக்கத்தில் ஒரு ரெஸ்ட்ரோ பார்ல தண்ணி அடிக்கிறதுக்காண்டி போகிறாரு. இவரோட வந்து அந்த ரெஸ்ட்ரோ பார்ல அஜய் வாண்டையான்னு ஒருத்தரும் சுனாமி சேதுபதினு ஒருத்தரும் போகிறாங்க. இவங்க மூணு பேரும் தண்ணி அடிக்கும்போது வேற ஒரு குரூப் அங்கே தண்ணி அடிக்க வந்தவங்களோட பெரிய பிரச்சனை ஆயிடுது, கலாட் ஆயிடுது, கைகலப்பாயிருது. ஸோ அந்த கைகலப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து ஒரு பீர் பாட்டிலை எடுத்து எதிர் எதிராக எதிர்க்கில் இருக்கிற ஒருத்தரை வந்து மண்டையை உடைச்சிட்றாரு. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட பதினாறு ஸ்டிச்சுக்கு மேலே போட்டு ஆபத்தான நிலைமையில வந்து மருத்துவமனையில் இருக்கார். ஸோ இந்த நிலைமையில இந்த இந்த வழக்கு வந்து போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார் இந்த பிரசாத்னு விசாரிக்க ஆரம்பிக்கும் போது பல அதிர்ச்சியான தகவல்கள் தெரியுது. அதாவது வந்து இந்த பிரசாத்துங்கிறவருடைய தொழிலே என்னன்னா இந்த மாதிரி போதை ட்ரக்ஸை வாங்கி சினிமா நட்சத்திரங்களுக்கு, சினிமா பிரபலங்களுக்கு, இன்னும் பல அரசியல் பிரபலங்களுக்கு, பெரிய பெரிய பணக்கார பிள்ளைங்களுக்கு சப்ளை பண்ணுறது தான் இவரோட வேலையாக இருந்திருக்கு. ஸோ இதை வந்து போலீஸ் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்த ட்ரக்ஸை இவருக்கு எங்கேருந்து வந்துச்சு, அதாவது பிரசாத்துக்கு எங்கேருந்து வந்துச்சுன்ற விசாரணைக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரசாத்துக்கு பிரதீப்னு ஒருத்தவர், அவர் சங்ககிரியை சேர்ந்தவர், அவர் வந்து இந்த ட்ரக்ஸை சப்ளை பண்ணுறாருன்னு தெரியுது, தெரிய வருது பிரசாத் மூலமாக. ஸோ போலீஸ் வந்து பிரதீப்பை சுற்றி வளைக்கிறாங்க. பிரதீப்பை சுற்றி வளைச்சி விசாரிக்கும் போது அவர் எங்கேருந்து ட்ரக்ஸை வாங்குறார் அப்படின்னா, பெங்களூர்ல ஒரு நைஜீரியன் அவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து தான் அந்த ட்ரக்ஸை வாங்குறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து பிரதீப் கொடுத்துருக்காரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாத், பிரதீப், அந்த நைஜீரியன், அவர் பேர் ஜான், எல்லாரையுமே வந்து போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க. இந்த இடத்துல முதல்ல வந்து பார்ல சண்டை போட்டாங்க இல்லையா, அந் அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா பிரசாத் வந்து ஆல்ரெடி குண்டர் சட்டத்தில் ஜெயிலில் இருக்காரு. ஸோ இந்த விசாரணையில் பல உண்மைகள் தெரிய வருது. அதாவது இந்த விசாரணையில் பிரசாத் என்ன சொல்றாருன்னா, நான் பல நேரங்களில் வந்து பிரதீப் வந்து ட்ரக்ஸை வாங்கி நடிகர் ஸ்ரீகாந்த் கொடுத்துருக்கேன், நடிகர் கிருஷ்ணா கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரியா அப்படின்னு வந்து போலீஸ் வந்து பிரதீப்கிட்ட விசாரிக்கும் போது பிரதீப் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, அதாவது வந்து பிரசாத் வந்து பல நேரங்களில் வந்து ட்ரக்ஸ் வேணும்னு கேட்டிருக்காரு. அந்த ட்ரக்ஸை வந்து நடிகர் ஸ்ரீகாந்துக்கு வேணும்னு கேட்டிருக்கிறாரு. ஒரு சில நேரங்களில் வந்து கொரோனா காலத்தில் வந்து இது வந்து ரொம்ப கிடைக்காம இருந்துச்சு, டிமாண்டாக இருந்துச்சு. அப்போ கூட எனக்கு எப்படியாவது ட்ரக்ஸ் வாங்கி கொடுன்னு பிரசாத் என்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ நான் வந்து பிரசாத் கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி ட்ரக்ஸ் வந்து இப்போ டிமாண்டாக இருக்குது, கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து பிரசாத் என்ன சொன்னார்னா, எவ்வளோ பணமானாலும் சரி ஸ்ரீகாந்தால ட்ரக்ஸ் இல்லாமல் இருக்க முடியாது, எப்படியாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வந்து கஷ்டப்பட்டு அந்த ட்ரக்ஸை வாங்கி பிரசாத்கிட்ட கொடுத்தேன். பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த் கொடுத்துருக்காரு. இது இது இல்லாமல் பிரசாத்தோட நான் வந்து ஸ்ரீகாந்தை வந்து பல நேரங்களில் சந்திச்சிருக்கேன். அப்போ வந்து கிருஷ்ணா, நடிகர் கிருஷ்ணாவும் கூட இருந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கொக்கைன் கன்சியூம் பண்ணுறதை நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து பிரதீப் கொடுக்குறாரு. ஸோ மொத்தத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் வந்து தீர விசாரிச்சதுக்கப்புறம் ஐ ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது போலீஸில் ஒரு மஃப்டியில் இருப்பாங்க, அவங்கள பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரியாது. அவங்க எப்படின்னா, இது இந்த இந்த மாதிரி ஒரு தகவல் ஸ்ரீகாந்த் மேலே வந்திருக்கே, இது உண்மைதானா அப்படிங்கிறத வந்து வெளியில இருந்து யாருக்கும் தெரியாமல் மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரி இருந்து விசாரிப்பாங்க. ஸ்ரீகாந்தோட ஃபோனெல்லாம் வேற டேப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாரம் டேப் பண்ணது, விசாரணை பண்ணதுலாம் ஸ்ரீகாந்த் உண்மையிலுமே ட்ரக்ஸ் வாங்குறாரு, ஸ்ரீகாந்த் உண்மையிலுமே ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுறாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வந்து ஸ்ரீகாந்த் வந்து நேற்று காலையில் எட்டு மணிக்கு போலீஸ் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. விசாரணையில் ஸ்ரீகாந்த் கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுறீங்களான்னு. ஸ்ரீகாந்த் வந்து இல்லவே இல்லைன்னு மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அப்பயும் இல்லவே இல்லைன்னு சொன்னோன்னே அவருடைய ரத்த மாதிரி அதை சாம்பிள் எடுத்து அவர் ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுறாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ இவ்வளோ பேர் இதில் இருக்காங்கல்ல, அப்போ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லை ஸ்ரீகாந்தை மட்டுமே அரெஸ்ட் பண்ணி அதை விசாரிக்கிறாங்களா?
இல்லைம்மா, இப்போ வந்து முக்கியமாக இந்த நப இந்த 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 மாஃபியா இந்த இந்த கேங்கில் வந்து முக்கியமான யார் இருக்கா அப்படின்னா, ஒருத்தர் வந்து பிரசாத், இன்னொருத்தர் வந்து பிரதீப், இன்னொருத்தர் வந்து அந்த ஜான்கிறவர், அவர் ஒரு நைஜீரியாக்காரர். இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இவங்க யாருக்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணாங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்துக்கு ட்ரக்ஸ் சப்ளை பண்ணாங்க. ஸ்ரீகாந்த் வந்து அதிகப்படியாக இவங்ககிட்ட இருந்து ட்ரக்ஸ் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்சம் வந்து பணம் வந்து பிரசாத்துக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீகாந்த் வந்து ஜிபே மூலமாக கொடுத்துருக்காரு. ஸோ இவ்வளோ ட்ரக்ஸை ட்ரக்ஸை வாங்கி ஸ்ரீகாந்தே அதை பயன்படுத்தினாரா இல்லை ஸ்ரீகாந்தோட நண்பர்களுக்கும் அதை சப்ளை பண்ணாரா, இந்த கோணத்தில் வந்து போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இந்த வழக்கில் பிரசாத்தை வந்து ஏ ஒன் ஏ ஒன்னா முதல் குற்றவாளி, அதாவது வந்து ஏ டூ அதாவது ரெண்டாவது குற்றவாளி பிரதீப், மூணாவது குற்றவாளியாக ஸ்ரீகாந்தை சேர்த்துருக்காங்க. இன்னும் ஸ்ரீகாந்த் அப்புறம் வந்து பிர பிரசாத் இவங்களையெல்லாம் ரெண்டு பேரையும் சேர்ந்து ஒன்றா விசாரிக்க போகிறாங்க போலீஸ் இன்னும் மூணு நாலு நாளில். ஸோ அப்படி விசாரிக்கும் போது இன்னும் பல விஷயங்கள் வெளியில் வரும். அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து இதில் யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியில் வரும். இப்போதைக்கு நடிகர் கிருஷ்ணாவோட பேர் இதில் அடிபடுது. கிருஷ்ணா வந்து தலைமறைவாயிட்டாருன்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணா வந்து ஒரு மலையாள படப்பிடிப்பில் இருக்காரு, தலைமறை ஆகலைன்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரில. எது எப்படி இருந்தாலும் கிருஷ்ணாவை கண்டிப்பாக போலீஸ் அப்ரோச் பண்ணி அவரும் அந்த ட்ரக்ஸை எடுத்திருக்காருன்னா நிச்சயமாக ஸ்ரீகாந்த் எப்படி கைது பண்ணாங்களோ அதே மாதிரி கிருஷ்ணாவையும் கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து யார் யார் இதை வாங்கியிருக்காங்க, என்னென்ன நடந்திருக்கு, யார் யார்கிட்ட இவங்க கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வந்து போலீஸினுடைய அடுத்தடுத்த விசாரணைகளில் நிச்சயமாக வெளியில் வரும்.
விசாரணைக்கு அப்புறம் இதுக்கான தண்டனை எப்படி இருக்கும் சார் அவங்களுக்கு?
அதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறது பார்த்தீங்களா, அதுவே வந்து சட்டப்படி குற்றம். யாராக இருந்தாலும் நம்ம இந்திய சட்டப்படி போதைப் பொருள் பயன்படுத்தினா கடுமையான தண்டனைக்கு உள்ளாகணும். இப்படி இருக்கும்போது போதைப் பொருள் பயன்படுத்தினது ஸ்ரீகாந்த் மேலே என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் பயன்படுத்தியது ஒரு குற்றம், போதைப் பொருளை பொது இடத்துல பயன்படுத்தியது ஒரு குற்றம், போதைப் பொருளை மற்ற நண்பர்களுக்கு மற்ற தோழர்களுக்கு வந்து சப்ளை செய்தது அது ஒரு குற்றம், போதைப் பொருள் கும்பலோடு தொடர்பில் இருந்தது ஒரு குற்றம், போதைப் பொருள் கும்பல் ஒன்று இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வந்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல் இருக்கிறார் பார்த்தீங்களா, அது ஒரு குற்றம். ஸோ பல குற்றச்சாட்டுகள் வந்து ஸ்ரீகாந்த் மேலே வைக்கப்படுது. ஸோ இந்த குற்றச்சாட்டில் எது உண்மை, அதாவது வந்து அவர் மட்டும் வாங்கி கன்சியூம் பண்ணியிருந்தார்னா அதுக்கான தண்டனை காலம் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. அவர் வேற பலருக்கு சப்ளை பண்ணியிருந்தார்னா அதுக்கான தண்டனை இன்னும் கடுமையாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கடுங்காவல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எது சரியான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது வந்து அடுத்தடுத்து srikanth துருவி துருவி விசாரிக்கும் போது தான் கிடைக்கும்.
இப்போ நார்த் சைட்லேயும் சரி சவுத் சைட்லேயும் சரி நிறைய நடிகர்களே இதில் இந்த போதைப் பொருள் விஷயத்தில் இன்வால்வ் ஆகுறாங்களே, அதுக்கான காரணம் என்னவா சார்?
இப்போ இந்த நடிகர்களை பொறுத்த வரைக்குமா இன்னைக்கு வந்து கோடிகளில் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல கோடி வந்து இன்னைக்கு சம்பளம் வாங்குறாங்க. அந்த வாங்குற பணத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இரநூறு கோடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு எட்டு கோடிகள் கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இல்லாமல் வந்து ஹாலிடே அப்படிங்கிற பேரில் வந்து பல நாடுகளுக்கு, உலக நாடுகளுக்கு, அதாவது யூஎஸ்ஏ, யூகே, அப்புறம் வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, எங்கெங்கேயோ போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேற ஒரு மாதிரியான லைஃப் ஸ்டைலை வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மீறி அதுக்கப்புறம் பணத்தை வந்து அவங்களுக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரில. சில நேரங்களில் அந்த பணத்தை பயன்படுத்த தெரியாமல் இந்த மாதிரி பப்பு பார்ட்டி இந்த மாதிரி கலாச்சாரத்துக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பப் பார்ட்டின்னு போகும்போது அங்கே வந்து கண்டிப்பாக வந்து ட்ரிங்க்ஸ் பார்ட்டி இருக்கும். ட்ரிங்க்ஸ்னும் போது அது சட்டப்படி வந்து அலோவான ஒரு விஷயம். சிகரெட்டுங்கிறது அதுவும் சட்டப்படி வந்து அலோவான விஷயம். இப்போ இந்த மாதிரி போதைப் பொருள்லாம் பயன்படுத்துறதுங்கிறது சட்டப்படி வந்து நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்ச்சருக்குள்ளே போகும்போது இந்த மாதிரியான சில சிக்கல்கள் வந்து வருது. ஸோ இது வந்து தெரிஞ்சே சில பேர் வந்து போதைப் பொருள் தெரிஞ்சே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எடு ஒரு வாட்டி எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுவே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்து அவங்களுக்கு பழக்கமாகுது. ஒரு வாட்டி எடுத்தவங்க அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இன்னொரு வாட்டி வேணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு வாட்டி வேணும்னு நினைக்கிறாங்க. இதனாலவே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பப்பு பார்ட்டி இதெல்லாம் நிறைய அதிகமாக கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சிக்கல் வந்து இன்றைக்கி வந்து திரையுலகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஒவ்வொரு நடிகருடைய சம்பளமும் அதிகப்படி இருக்குது. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நடிகர் உடைய படம் வெற்றி அடைஞ்சாலும் பார்ட்டி வைக்கிறாங்க, ஒரு நடிகருடைய படம் தோல்வி அடைஞ்சாலும் பார்ட்டி அடிக்கிறாங்க வைக்கிறாங்க. ஒரு கார் வாங்கினாலோ, ஒரு பைக் வாங்கினாலோ, ஒரு வீடு கட்டினாலோ, இல்லை சும்மா ஜாலியாக ஒரு சாட்டர்டே அப்படின்னாலும் பார்ட்டி வைக்கிறாங்க, சண்டேனாலும் பார்ட்டி வைக்கிறாங்க. இந்த மாதிரி பார்ட்டி கல்ச்சர் ஆகிப்போச்சு. இந்த பார்ட்டி கல்ச்சருக்குள்ளே போய் இவங்க எல்லாம் சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ பாலிவுட்டில் வந்து ஜம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நிறையா சந்தர்ப்பங்களில் நிறையா நடிகர்கள்லாம் அங்கே கைதாகி வெளியில் வந்திருக்காங்க, இதே மாதிரி போதைக்கு அடிமையானவங்க. ஸோ இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுடைய பையன், அவருக்கு பதினெட்டு வயசு தான், அவர் ஏதோ கப்பலில் இருக்கும்போது ஒரு பார்ட்டியில் கலந்துக்கும் போது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினார் அப்படின்னு அவரை கைது பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஒரு வழக்கெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு அதுலேருந்து அவர் விடுவிக்கப்பட்டுட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பயன்படுத்தலைன்னு சொல்லி விடுவிக்கப்பட்டுட்டார்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம மன்சூர் அலிகான் வில்லன் நடிகர் இருக்கார், அவருடைய பையனும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போதைக்கு அடிமையாகி போதைப் பொருள்களை வந்து சப்ளை பண்ணார், அவரும் சப்ளை பண்ணார். ஸோ அவரையும் வந்து பிடிச்சாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா கடுங்காவல் மூ கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூணு நாலு வாரம் ஜெயிலில் இருந்து இப்போ ஜாமீனில் வந்திருக்கிறார் அவர். இப்போ நிறையா சினிமாவில் பார்த்தீங்கன்னா ம மங்லின்னு ஒரு சிங்கர், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் ஜிங்கிச்சா பாடல் வந்துச்சு இல்லையா, அதனுடைய தெலுங்கு வெர்ஷனில் பாடியிருக்காங்க. அவங்க வந்து ஆந்திராவில் ஹைதராபாத்னு நினைக்கிறேன் ஒரு இடத்துல வந்து பார்ட்டி பண்ணும்போது இதே மாதிரி கொக்கைன் வந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்களும் பிடிபட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமையும் மூணு ஜாமீனில் இப்போ வெளியில் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம நடிகை நிக்கி கல்ராணி இருக்காங்கல்ல, அவங்களோட சிஸ்டர் சஞ்சனா கல்ராணி, அவங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போதை வழக்கில் வந்து சிக்கினாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க மேலேயும் முதல்ல வழக்கு தொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது போதைப் பொருள் உட்கொண்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது போதைப் பொருள் உட்கொண்டது மட்டும் இல்லாமல் வாங்கி பல பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரபலமான நடிகைகள் பேர் கூட இதில் அடிபட்டுச்சு. ஆனால் அது என்னாச்சுன்னு தெரில. அவங்களும் பார்த்தீங்கன்னா க கடுமையான ஜெயில் தண்டனைக்கு உள்ளானாங்க. ஸோ இந்த போதை கலாச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப தவறான கலாச்சாரம். இது வந்து முற்றிலும் வந்து தடைப்பட்ட ஒரு விஷயம், தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இந்த இந்த கலாச்சாரத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களையே நீங்கள் மறந்துடுங்க, தன்னை மறந்து தான். இப்போ ஸ்ரீகாந்தே எடுத்துக்கோங்களேன், ஒரு தடவை சாப்பிட்ருக்காரு, ரெண்டு தடவை சாப்பிட்ருக்காரு, மூணு தடவை சாப்பிட்ருக்காரு, அப்புறம் அதுக்கு அடிமையாக ஆரம்பிச்சிட்டார். ஒரு விஷயத்துக்கு அடிமை ஆயிட்டாருன்னா அது பெரிய சிக்கல் தான். அதுவும் போதைக்கு அடிமை ஆகிட்டா தங்களோட வாழ்க்கையை அழிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை ஸ்ரீகாந்துக்கு வந்ததுக்கு அவர் வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையானது தான். அவரே அந்த வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த இந்த சூழ்நிலை வந்து இப்படி தான் இருக்குது. இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதுனா இனிமேல் சரியாகுமான்னு தெரில. பல பேர் வந்து சினிமா சம்மந்தப்பட்டவங்க போதை பொருட்கள் உட்கொண்டுகிட்டே தான் இருக்காங்க.
இப்போ srikanth அவர்கள் சொன்ன பதில் வந்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு சார்? ஏன்னா அது ஒரு குழந்தைத்தனமான பதில் மாதிரி இல்லையா?
எந்த குழந்தைத்தனமான பதில்
அவருக்கு வந்து இந்த மாதிரி சம்பளத்துக்கு பதில் பத்து லட்சம் தரதுக்கு பதில் இந்த மாதிரி அவர் போதைப் பொருள் தந்தாரு, அது திரும்ப திரும்ப தந்து தந்து தான் நான் இந்த மாதிரி அதுக்கு அடிக்ட் ஆயிட்டேன்னு சொல்லியிருக்காருல்ல, அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு சார்?
இல்லை இல்லை அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை srikanth வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காரு கோர்ட்டில். அதுக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் சம்பளம் கொடுக்கணும். ஒரு தயாரிப்பாளர் தீங்கிரைன்னு ஒரு படத்தை வந்து ஸ்ரீகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு சம்பள பாக்கி இருக்குது. அந்த சம்பள பாக்கியை வந்து srikanth அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்கும்போது அந்த தயாரிப்பாளர் என்ன செய்கிறாருன்னா, சம்பளத்தை கொடுக்க முடியாதோ இல்லை கொடுக்கக்கூடாதோ அந்த எண்ணத்தில் வந்து ஸ்ரீகாந்தை வந்து இந்த பப்பு பார்ட்டி இதுக்கெல்லாம் வர வச்சு அவருக்கு வந்து இந்த கொக்கைனை கொடுக்குறாரு. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, ஒவ்வொரு தடவையும் சம்பளத்தை கேட்கும்போது இந்த கொக்கைனை கொடுக்கும்போது இது வந்து ஒரு போதை, ஒரு எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு போதையை கொடுக்கும். அந்த போதையை கொடுக்குற விஷயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அதுக்கு அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்கன்னா நிச்சயமாக வந்து சம்பளத்தை கேட்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ந்து கொடுத்தாரு, என்னை கெடுத்தாருன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லை வழக்குக்காண்டி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அடுத்தடுத்து போலீஸ் விசாரித்தா தான் பல உண்மைகள் வெளியில் வரும்.
இதுவே ஒரு காமன் பர்சன் போதைப் பொருள் யூஸ் பண்ணி அரெஸ்ட் ஆனால் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா சில பேர் வெளியில் வர முடியாமல் ரொம்ப வருஷம் இருக்காங்க. இதுவே சினி ஃபீல்டுலேருந்து போனாங்கன்னா ஈஸியாக ஜாமீனில் வந்துடுறது, வெளியில் வந்துடுறதுன்னு இருக்குல்ல. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் அரசியல் ரீதியாக சம்மந்தம் இருக்குமா, இல்லை போலீஸ் சைடாக ஏதாச்சும் சப்போர்ட் இருக்குமா சார்?
இல்லைம்மா, காமன் பீப்புள் இல்லை வந்து பிரபலம் இல்லை வந்து பெரிய ஒரு ஸ்டார் அதெல்லாம் இங்கே கிடையாது. அதாவது வந்து போதை பொருள் உட்கொண்டால் யாருக்காக இருந்தாலும் சட்டம் ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு அப்படி பார்க்கும்போது தெரியும் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வராங்க, அப்படி கிடையாது. இப்போ ஷாருக் கான் பையனே பிடிச்சாங்க, ஜெயிலில் தான் போட்டாங்க. பெரிய லெவலில் போராடி தான் அந்த பையனை வந்து அவர் வெளியில் கொண்டு வந்திருக்காரு. இப்போ மன்சூர் அலிகான் பையனை போட்டிருந்தாங்க, கிட்டத்தட்ட மூணு நாலு வாரங்கள் ஜெயிலில் இருந்தார். இப்போ ஜாமீனில் தான் வந்திருக்காரு. இன்னும் அந்த வழக்குலேருந்து அவர் விடுவிக்க.
விடுவிக்கப்படலை. இப்போ வந்து ந- நான் சொன்னேன்ல, நிக்கி கல்ராணியோடைய சிஸ்டர் சஞ்ச சஞ்சனா கல்ராணி அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வழக்குலேருந்து முழுசாக விடுவிக்கப்படலை. இப்போ நம்ம ம- ம- மங்லின்னு ஒரு சிங்கர், அவங்களும் விடுவிக்கப்படலை. நிறைய இடங்கள்ல வந்து இவங்களுக்கு இந்த வழக்கு தொடுக்கப்பட்டால் அந்த வழக்கை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் வெளியே வரணுமே தவிர உடனே விடுவிக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். அப்படி நம்ம ஏ- ஒரு அதாவது வந்து பணக்காரவங்களுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம் அப்படிலாம் கிடையாது. நம்ம இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பயன்படுத்தினால் அது தவறுன்னு சொல்லுது. அந்த தவறான பழக்கத்துக்கு நம்ம ஆளான கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அது தண்டனைக்கு உட்படுவார்கள். அந்த தண்டனை வந்து யாருக்கும் கிடைக்கும். இப்போ ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வழக்கு வந்து தொடர்ந்து இருக்கு. முக இப்போ தான் ஆரம்ப நிலையில் இருக்குது. ஸோ இது அப் அடுத்தடுத்து எப்படி ட்ராவல் போகும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸ்ரீகாந்த் சொன்ன மாதிரி உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது ஒருத்தர் வந்து அவரை போதை பழக்கத்துக்கு அடிமைப்படுத்தி இருந்தார் அப்படின்னா சில சலுகைகள் அவர் கிடைக்கலாம். அதாவது வந்து எப்படி பார்க்கறது, அதாவது வந்து யாரோ ஒருத்தருடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் இவர் போதைப் பொருளுக்கு உட்கொண்டிருக்கார் அப்படின்ற ஒரு சலுகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் போதைப் பொருள் சாப்பிட்டுட்டு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமல் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதை எந்த அளவுக்கு வந்து கோர்ட்டில் நீதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ஏற்றுப்பாரா அப்படின்னா நமக்கு தெரியாது. பட் இதெல்லாம் முழுசாக இன்னும் இந்த வழக்கு அடுத்தடுத்து என்ன நடக்கிறதுங்கிறது, அடுத்து இந்த வழக்கு தொடருது இல்லையா, அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
இந்த கேஸ் பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.